அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்களே வியக்கத்தக்க வகையில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது. அதில் முதன்மையாக பார்க்கப்படுவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த வாரத்தில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் வலம் வருவதோடு பதினொன்றாம் இடத்திலும் நுழைய போகிறாருங்க. இந்த வேளையில் அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய தருணத்தில் சற்று கவனத்துடன் இருங்கள். ஆனால் அதை தொடர்ந்து வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரன் உச்சபலம் பெறுகிறாருங்க. தொழில் ஸ்தானத்தில் மிக வலுவாக சந்திரன் உச்சபலம் பெறுவதால் உறுதியாகவே இந்த வாரத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு மதிநுட்பத்தின் ஊற்றாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த தருணத்தில் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்க போகிறார். பெரும்பாலான சிக்கல்களையும் சிரமங்களையும் முழுமையாக களைந்து பல வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பெரும்பாலான சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுடைய வாழ்விலிருந்து விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பல வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் உச்சபலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். இந்த வாரத்தின் இறுதியில் முற்பகுதியில் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் பிற்பகுதியில் உச்சபலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக கர்மஸ்தானத்தின் அதிபதியாகவும் அதே சமயம் தைரியஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் அஷ்டமத்தில் மறைந்து உச்சபலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் தடைகளை இந்த தருணத்தில் அகற்றி புதிய உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் தானாகவே அமையக்கூடிய சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருப்பதால் பலரிடம் இருந்த கருத்து மோதல்கள் தானாக விலகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு பிரிந்து சென்ற கணவன் மனைவி உண்மையான அன்பை புரிந்து கொண்டு மீண்டும் அவர்களுடைய இல்வாழ்க்கை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக சிம்மராசிக்காரர்களுக்கு விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் தடையில்லாமல் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. வேலை இல்லாமல் முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். புதிய தொழில் துவங்கக்கூடிய முயற்சியில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியும் தொழில் ரீதியாக அடுத்தடுத்த வாய்ப்புகளை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் சிம்மராசிக்காரர்களுக்கு வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மிக வலுவாக வலம் வருகிறாருங்க. சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான சூரியன் முழுமையாக வலம் வருவதோடு ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார். ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பு உறுதியாகவே பல நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். சிம்மராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு வகையில சிரமங்களும் சிக்கல்களும் உறுதியாகவே கட்டுப்படுத்தும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்கிறார். திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பமும் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவாக பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சப்தமத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் வலம் வருகின்றன. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது இந்த வேளையில் பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் விளக்குவதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம், எதிர்காலத்தை பற்றிய குழப்பம் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்குவதோடு மட்டுமல்லாது தெளிவான சிந்தனையுடன் மனநிலையுடன் பல பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் இல்லாமல் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை இந்த தருணம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஏழில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறார். உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் பல விஷயங்களை நிதானத்துடனும் பொறுமையுடனும் கையாளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதனின் அமைப்பால் சிறப்பான முறையில் கையாண்டு அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எதை செய்தாலும் அதை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். செவ்வாய் முற்பகுதியில் உச்சபலம் பெற்றும் பிற்பகுதியில் மிக வலுவாக சப்தமத்திலும் அமரப்போகிறாருங்க.
வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் மங்களக்காரகரான செவ்வாய் பல வகையில் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று சில பணிகளை மேற்கொண்டாலும் கூட அவை நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் தடையில்லாமல் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் மிகவும் வலுவாக சப்தமத்தில் வாக்கியத்தின்படி வலம் வருகிறார். திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்து விட்டாருங்க. சனியின் அமைப்பு எப்படி பார்த்தாலும் சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை சனி உருவாக்கி கொடுக்கிறார். அலைச்சல் சிரமம் அதிகரிக்காத வகையில் தொழில் வியாபார ரீதியாக புதிய வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பு உங்களுடைய வளர்ச்சியை இந்த வாரத்தில் மேம்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமான குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. மற்ற கிரகநிலைகளை விட குரு பகவான் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்த்தக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தையும் குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது பல சுபகாரியங்கள் புத்திரக்காரகனின் அருளால் சிறப்பாக கைகூடும். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் சிரமங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைத்து முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரெட்டிப்பு நன்மை உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கும்.